எங்கள் உயிரினும் மேலான தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்களே கட்சி தோழர்களே பெற்றோர்களே இந்தியாவின் வருங்கால தூண்களான மாணவ செல்வங்களே அனைவருக்கும் வணக்கம் எனது பெயர் மகேஸ்வரி நான் ஆசிரியையாக பணிபுரிகின்றேன் நல்ல மனிதன் நல்ல ரசிகன் கலைஞனாய் உருவெடுப்பதும் நல்ல கலைஞன் தலைவனாய் அவதரிப்பதும் நல்ல தலைவன் ஒரு அண்ணனாக வழிநடத்தி செல்வதும் இவரால் மட்டுமே சாத்தியம் ஆம் நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அன்பு அண்ணா தளபதி விஜய் அவர்களால் மட்டுமே சாத்தியம் பிறப்பக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா மக்களும் பிறப்பால் சமமே ஜாதி மதம் இனம் மொழி அந்தஸ்து என அனைத்தையும் கடந்து மனிதம் என்பது ஒன்றுதான் அதற்கு உதாரணமாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் நமது அண்ணா தலைவர் தளபதி விஜய் அவர்கள் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கல்வி ஒன்றே அழிவற்ற செல்வமாகும் என்பதை உணர்ந்த நம் அண்ணன் இன்று மாணவர்களை ஊக்குவிக்கும் பொருட்டு தமிழக கல்வி விருது வழங்கும் விழா மூலம் சான்றிதழ் பொன்னாடை அனைத்தையும் மாணவர்களுக்கு அளித்து இந்தியாவின் எதிர்கால எதிர்கால தூண்களான மாணவர்கள் மனதிலும் பெற்றோர்கள் மனதிலும் மட்டுமல்லாமல் இன்சொலால் ஈதளிக்க வல்லார்க்கு தன் தான் கண்டணித்தி உலகு வாக்கில் இனிமையும் பிறர்க்கு வழங்கிக் காத்திடும் தன்மையும் கொண்டவர்க்கு இவ்வையகமே வசப்படும் ஆம் இவ்வையகமே வசப்படும் என்பது போல இவ்வுலக மக்கள் அனைவரின் மனதிலும் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார் நமது தலைவர் தளபதி விஜய் அண்ணா அவர்கள் உதவி வரைந்தற்று

மக்களுக்கு தலைவன் என போற்றப்படுவான் என்ற வள்ளுவர் வாக்கிற்கு இணங்க இனிமையான சொல் பெருந்தன்மையோடு மற்றவர்க்கு உதவி காத்திடும் ஆட்சி அமைக்க இருக்கும் பண்டு இவை அனைத்தும் விஜய் அண்ணா அவர்களுக்கு இங்குள்ள அனைவரின் சார்பிலும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் முடிக்கின்றேன் வாங்கண்ணா வணக்கங்கண்ணா மை சாங்கன்னு கேளுங்கண்ணா நான் வளரல வளரலண்ணா இட்ஸ் மை ஃபீலிங் ஃபீலிங்ண்ணா கட்சியில சேரணுன்னு வீட்டில் சொன்னீங்கண்ணா விடலைங்க விடலைங்கண்ணா விடவே இல்லைங்கண்ணா தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயண்ணா கட்சின்னு சொன்னீங்கண்ணா ஓகேன்னு ஓகேன்னு சொன்னாங்கண்ணா ஓகேன்னு சொன்னாங்கண்ணா

ங்க தேங்க்ஸ்ங்க தேங்க்ஸுங்கண்ணா இந்த சான்சுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்கண்ணா